இறப்பதற்கு முன் கர்ப்பமாக இருந்தாரா pavatharani? நாற்பத்தி ஏழு வயது வரை குழந்தை இல்லாமல் பரிதவித்து வந்த இவருக்கு பிள்ளை வரம் வரும்போது ஏற்பட்ட சோக நிகழ்வு அதிர வைக்கும் பின்னணி. அதாவது தமிழ் சினிமாவில் இசைஞானி என கொண்டாடப்படும் இளையராஜாவின் மகளான பல பாடல்களை பாடி பிரபலமானவர். இளையராஜாவுக்கு மிகவும் பிடித்த பாடகிகளில் ஒருவர் பவதாரணியும் ஆவார். pavatharani சில படங்களுக்கு இசையமைத்தும் உள்ளார். பாரதி படத்தில் இளையராஜாவின் இசையில் இவர் பாடிய மயில் போல பொண்ணு ஒன்று என்ற பாடல் உள்ளிட்ட பல பாடல்கள் இவரது பாடும் திறமைக்கு சான்றாக அமைந்தன. இந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக கல்லீரல் புற்றுநோய் காரணமாக சிகிச்சை பெற்று வந்த இவர் நேற்று இலங்கையில் சிகிச்சை பலனின்றி காலமானார். இவருக்கு வயது நாற்பத்தேழு. இவரது உடல் இன்று சென்னைக்கு கொண்டு வரப்பட உள்ளது. இதையடுத்து இவரது மறைவுக்கு திரையுலகினர் மற்றும் அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ள இரங்கல் குறிப்பில், பிரபல பின்னணி பாடகியும் இசைஞானியின் அன்பு மகளுமான பவதாரணியின் அகால மரணத்தால் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன் என்றும், இசை மேதைகள் நிறைந்த குடும்பத்தில் பிறந்த pavatharani தேனினும் இனிய தனது குரல் வளத்தால் இளம் வயதிலேயே ரசிகர்களின் நெஞ்சில் தனி இடம் பிடித்தவராவார் என்றும், கேட்டதும் அடையாளம் கண்டு கொண்டு பரவசமடையச் செய்யும் மிகவும் தனித்துவமான குரல் அவருடையது. பாரதி திரைப்படத்தில் தனது தந்தையின் இசையமைப்பில் பாடிய மயில் போல பொண்ணு ஒன்று பாடலுக்காக இளம் வயதிலேயே தேசிய விருதும் பெற்றவர் இவர். இசையமைப்பாளராகவும் பல படங்களில் பணிபுரிந்துள்ளார் என்றும், இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து இசையுலகில் எத்தனையோ சாதனைகளை செய்திருக்க வேண்டிய பவதாரணியின் திடீர் மறைவு இசை உலகில் ஈடு செய்ய முடியாத மிகப்பெரிய இழப்பு என்றும், இவர் விட்டு செல்லும் இடம் அப்படியே இருக்கும் தனது பாச மகளை இழந்து துடிக்கும் இசைஞானிக்கும் பவதாரணியின் சகோதரர்கள் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா உள்ளிட்ட குடும்பத்தினருக்கும் திரையுலகினருக்கும் ரசிகர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று கூறியிருந்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். மேலும் பவதாரணிக்கு நாற்பத்தேழு வயதாகியும் குழந்தை எதுவும் இல்லை. குழந்தை வரத்துக்காக பவதாரணியும் இவரது கணவரும் பல சிகிச்சைகளை எடுத்து வந்ததாகவும், இறுதியாக இப்போதுதான் குழந்தை பிறப்பதற்கான சாத்தியக்கூறுகள் தென்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அதற்குள்ளாகவே எதிர்பாராத விதமாக நம்மை விட்டு மொத்தமாக பிரிந்து சென்று விட்டார் pavatharani. இறக்கும்போது இவர் கர்ப்பமாக இருந்தாரா என்பது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் இல்லை. ஆனால் அதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்ததாக உறவினர்கள் மத்தியில் பேசி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சரி, நீங்க சொல்லுங்க, பவதாரணியின் இறப்பை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.